தேவேந்திர குல வேளாளர் அரசாணை பெற்ற பிறகு முதல் முறையாக புதிய தமிழகம் கட்சியின் மாநில மாநாடு இது. தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை சாதாரணமாக யாரும் கொடுத்து விடவில்லை. அது நாம் ஒவ்வொருவரும் டாக்டர் ஐயா தலைமையில் போராடி வாங்கினது. இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளராக இன்று கூடியிருக்கிறோம். அது யாரும் கொடுத்துட்டதா நம்மளை நம்ப வச்சிடக்கூடாது. சரியா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரி ஆறாம் தேதி இதே மதுரை பழங்காநத்தத்தில் மிகப்பெரிய ஒரு பேரணி, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டு தடையை மீறிய பேரணி. அந்த பேரணி நடந்து இருபது நாட்களில் அரசாணை வந்து விட்டது. ஜனவரியில் பேரணி நடத்தினோம், பிப்ரவரி மாசத்துல அரசாணை வந்தது. அதே போல இன்றைய தினம் மதுரையில் இது எதுவும் கோரிக்கையை வச்சு நடத்துக்கிற மாநாடு கிடையாது. பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க என்ற கோரிக்கையை வைக்கிற மாநாடு கிடையாது இது. மாறாக இது அதிகாரத்தை நோக்கி மக்கள் அரசியலாக ஒரு கொடியின் கீழ் ஒரு தலைவரின் கீழ் ஒன்று திரள்கிறார்கள் என்று காட்டுகிற மாநாடு இது. எல்லா காலத்திலும் கோரிக்கை மட்டுமே வச்சிட்டு இருக்கிற இடத்துக்கு இருக்க முடியாது. நம்ம பட்டியல் வெளியேற்றம் தான் அடுத்த கோரிக்கைன்னா அது கோரிக்கை கிடையாது, அது அதிகாரத்திற்கான ஒரு வழி. அந்த வழியை நம்ம அதிகாரத்துக்கு போ போகிறதுக்கான வழி தான். அதனால நம்ம அதிகாரத்தை வென்றடைவோம், நமக்கான கோரிக்கையெல்லாம் நாமளே நிறைவேற்றிக் கொள்வோம் என்பதற்காக தான் புதிய தமிழகம் வெல்லும் என்ற ஒரு தலைப்பில் முழக்கத்தோடு இன்று கூடியிருக்கிறோம். இது மாநில மாநாடு என்றால் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கோவை பொதிகை இல்லத்தில் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அங்க நிர்வாகிகள் மத்தியில் டாக்டர் ஐயா அவர்கள் பேசினார். அந்த இந்த மாநாடு அப்போதே அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே டிசம்பர் மாதத்திலோ ஜனவரி மாதத்திலோ மாநாடு இருக்கும் என்று அறிவித்தார். அது வரைக்கும் வேற எந்த பெரிய போராட்டங்களோ பெரிய கட்சி நிகழ்ச்சிகளோ இருக்காது. அந்த மாநாட்டுக்கும் அடுத்த கட்சி கட்டமைப்பை தயார்படுத்துவதற்கும் உண்டான பணிகளை மட்டும் செய்வோம் என்று அன்று பேசியிருந்தால் நிர்வாகிகள் எல்லாம் ஒரே மகிழ்ச்சி, ஓ மாநாடு அடுத்த வருஷம்தான். ஆனால் அன்னைக்கு சொன்னதும் தான் சொன்னார். அன்றிலிருந்து ஒரு ஒரு வாரம் கூட ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே போராடி கொண்டே இருந்துகிட்டு இருக்கிற புதிய தமிழகம் கட்சி. காரணம், அப்படி போராடாமலோ பணி செய்யாமலோ நடத்தாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த சொகுசோ அந்த சௌரியமோ நம்மளுக்கு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்தது. அடுத்த வாரமே மாஞ்சோலை மக்கள் போராட்டத்தை கையில் எடுத்தோம். மக்கள் மன்றத்தில் போராட வேண்டியது இருந்தது, நீதிமன்றம் போராட வேண்டியது இருந்தது. ஒட்டுமொத்த தமிழக அரசு, மத்திய அரசு, நீ உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ற அனைத்தும் எதிர்த்து நம்ம தேவேந்திர குல மக்களுக்காக நம்ம போராடினோம். ஏன் ஏன் இத்தனை போராட்டம் செய்ய வேண்டியதற்கு காரணம், நம்ம கையில எந்த அதிகாரமும் கிடையாது.
அந்த மலை வனப்பகுதி அங்க இருக்கிற மக்களை எல்லாம் வெளியே போங்க, எங்கேயாவது போய் வாழுங்க என்று ஒரு சட்டம் போடும்போது நம்மளுடைய குரல் அந்த அரசவையிலோ அந்த அமைச்சரவையில் இருந்திருந்தால் அப்படி போட்டிருப்பானா? போட்டிருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்காக போராடி கொண்டு நீதிமன்றத்திலேயே எல்லாத்துலேயும் போராடி கொண்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதை தொடர்ந்து சராசரியாக அடிப்படை இடஒதுக்கீடுக்காக ஒரு போராட்டத்தை, பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டியது. தென் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் கொலைகளுக்கு கொலைகளுக்கு எதிராக போராட்டங்கள். திருநெல்வேலியில் கவின் பள்ளி படுகொலை செய்யப்பட்டார், கோவில்பட்டியில் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், தென் தமிழகம் எங்கும் கொலை கொலை என்று அந்த கொலைகார கூட்டத்துக்கு எதிராக புதிய தமிழகம் கட்சி போராட வேண்டியது. அதுக்கப்புறம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் என்று தொடர்ந்து அதுக்கு பிறகு டாக்டர் ஐயா அவர்கள் ஊர் ஊராக சுற்றுப்பயணங்கள். இன்று அப்படி சமரசம் இல்லாமல் ஓய்வில்லாமல் போராடி இருந்து டாக்டர் ஐயா அவர்கள் உழைப்பினுடைய விளைவுதான் இங்கே திரண்டிருக்கிற கூட்டம் அத்தனை. இது சாதாரணமாக வந்து விடாது. முன்பு பேசியவர்கள் சொன்னது போல இத்தனை பெரிய கூட்டத்தை ஒரு கட்சி கூட்ட வேண்டும் என்றால் வண்டி பிடிச்சு கொடுக்கணும், சேலை வாங்கி கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், பொட்டலம் கொடுக்கணும், பேக் வைக்கணும், பாட்டில் கொடுக்கணும், இத்தனை கொடுத்தாதான் நடக்கும். அதுவும் அந்த கூட்டம்லாம் இப்படி உணர்ச்சிகரமாக இருக்காது, வந்து நிற்க மாட்டாங்க. ஏதோ வந்து உட்கார்ந்தோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போனோமா என்று தான் இருப்பாங்க. அதுதான் அங்கே தலைவர் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி அங்கே மேலே மடிச்சிட்டு இருந்த போது மேலே தடுக்கிறத தடுக்காதீங்க, அதை நம்ம மக்கள் உணர்ச்சியாக ஒரு திருவிழாவா குடும்ப விழாவா வந்த மாநாடு இது, அதை தொடரட்டும்னு சொன்னேன். ஏன்னா கூட்டணி கட்சி பல தேர்தல் கூட்டணி வைக்கும் போது அவங்க மாநாட்டுக்கெல்லாம் நம்மளை அழைப்பார்கள், நான் போய் பார்த்துருக்கிறேன். இந்த மாநாடு இந்த மக்கள் எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நம்ம என்ன அவங்க கிட்ட பேசுறதுன்னு நம்மளுக்கும் தெரியாது. ஏதோ வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, வந்தாங்க போனாங்கன்னு இருப்பாங்க. ஆனால் இங்க என்ன டாக்டர் ஐயா என்ன சொல்ல வந்திருக்கிறாரு, என்ன தகவலோட நம்ம ஒவ்வொரு கிராமத்துக்கும் போவோம் என்று வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். அதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய கூட்டம். நம்ம பல ஆண்டு காலங்களாக பல கோரிக்கைகளை வைத்து இந்த சிவப்பு பச்சை கொடியேந்தி போராடி இருப்போம். அரசாணை வேணும்னு கேட்டிருப்போம், அரசு விழா வேணும்னு கேட்டிருப்போம், அங்கே சிலை வைக்க வேண்டும், அந்த மாவட்டத்துக்கு இவர் பேர் வைக்க வேண்டும், அந்த போக்குவரத்து கழகத்துக்கு இந்த பேர் வைக்க வேண்டும் என்றெல்லாம் போராடி இது உண்டு. ஆனால் முதல் முறையாக இந்த சிவப்பு பச்சை கொடி அதிகாரத்தை நோக்கி போகுது. இந்த இதோடைய முக்கியத்துவம் நம்ம மக்களுக்கு புரியுதோ இல்லையோ, நம்மளை எதிரி எதிரிக்கு நல்லாவே புரியும். ஏன்னா ஒரு பேர், அந்த பேர் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி நம்ம வச்சுக்க போகிறோம். அது கொடுக்கறதுக்கே இவனுக்கு அவ்வளோ கசக்குதுன்னா, எளிய மக்களுடைய அதிகாரத்திற்கு போராடும் போது அவன் நம்மளுடைய பங்கு அதிகாரத்தில் கேட்கிறானே என்றால் அவருக்கு பயங்கரமான அவனுக்கு தெரியும். வயிற்றில் அடிக்கிறது, அவர்களுடைய அடி வயிற்றில் கை வைப்பது சமம்.
அதனால இது வெறும் ஏதோ தேர்தல் என்று நினைத்து விடாதீங்க. தேவேந்திர குல இளைஞர்கள் பறந்துபட்டு சிந்திக்க வேண்டும். ஏதோ இந்த சிவப்பு பச்சை கொடியை கையில் ஏந்திட்டு கோவில் திருவிழாவில் டான்ஸ் ஆடிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டு விட்டால் மட்டும் அந்த சமுதாயம் உணர்வு ஆகாது. ஏதோ இந்த சமுதாயத்துக்காக உயர்ந்தவர்கள் பின்னாடி போனால் மட்டும் அது சமுதாய உணர்வு ஆகாது. இந்த கொடியுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இந்த கொடி சிவப்பு பச்சை கொடி என்பது வெறும் தெருமுனைகளில் பறக்க வேண்டிய கொடி இல்லை, கோட்டையில் பறக்க வேண்டிய கொடி என்பதற்கு தான் இந்த மாநாட்டின் வடிவம் அப்படி அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொன்றும் கோட்டை தான். வல நுழைவாசல் கோட்டை, முன்னாடி போட்டதுக்கு இந்த நுழைவாசல் கோட்டை, மேடையும் கோட்டை, எல்லாமே கோட்டை. சிவப்பு பச்சை கொடி பட்டொலி வீசி வீரமாக பறக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மேடை இப்படி அமைச்சிருக்கிறோம். அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இளைஞர்கள். ஏன்னால் இங்கே இங்கே வந்து அடிப்படை வசதி, தலைவர் அவர்கள் பல மூவாயிரம் கிராமங்களுக்கு மேலே போயிட்டார் இந்த ஒரு வருட காலத்தில். ஒவ்வொரு கால ஒவ்வொரு ஊர்லையும் போயிட்டு வந்துட்டு அவருக்கு அவ்வளோ மனவேதனை. அந்தந்த கிராமங்களில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை. இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தாறில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருப்பாங்க, கவுன்சிலர்கள் இருப்பாங்க, எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், எத்தனை பேர் இருந்தும் ஒரு கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லைன்னா என்ற என்ன அர்த்தம்? அது அந்த ஏதோ ஒட்டு மொத்தமாக அந்த பகுதிக்கு அடிப்படை வசதிகள் இல்லை என்றால் பரவாயில்ல. மற்ற ஜாதிக்காரன் இருக்கிற இடத்துல எல்லாம் இருக்கும்போது நான் எங்க தேவேந்திர குல மக்களுடைய ஊர் துவங்குதோ அங்கிருந்து மட்டும் அடிப்படை வசதிகள் நிற்கிறது என்றால் உன்னை அவன் எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் அடிப்படை வசதிக்கு நம்ம போராட முடியும்? ஆயிரம் ஆயிரம் கிராமங்களுக்கு போய் அடிப்படை வசதிகள் கொடு என்று போராடி கொண்டிருக்க முடியுமா? அப்படி போராடி போராடி ஒவ்வொரு கிராமம் ஆயிரம் போராட்டங்கள் நடத்த முடியுமா? அந்த மக்களுக்கு வேலை இல்லையா? மாறாக இது வெறும் அந்தந்த கிராமங்கள் பிரச்சனை கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அதிகாரம் இல்லாததுதான் பிரச்சனை. அந்த அதிகாரம் தான் ஒரே தீர்வு. இங்கே பட்டியல் வெளியேற்றமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்கள் புதிய தமிழகம் கட்சியாக ஒரு அணியில திரண்டு அந்த கொடி கையில ஒரு தலைமையின் கீழே வந்தால் மட்டுமே தேவேந்திர குல மக்களுக்கு விடிவு காலம் இருக்கும் என்பது இந்த இளைஞர்களும் இளைஞர்களும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ வந்து என்னைக்கு டாக்டர் ஐயா அவர்கள் கடந்த இரண்டு வருடமாக அதிகாரத்தில் பங்கு என்று பேசினாரோ, இன்றைக்கு எல்லா கட்சியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகாரத்தில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு தான் இருந்தால் தான் கூட்டணி என்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர்கள் கேட்பதற்கும் நம்ம கேட்பதற்கும் மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம் இருக்கு. அவர்கள் கேட்பது ஒரு கட்சிக்கு, நம்ம கேட்கறது தமிழ் குடி உழைக்கும் தமிழ் குடி மக்களுக்கானது.
அந்த கட்சிக்கு அதிகாரத்தில் பங்கு இல்லை என்றால் அந்த ஜாதியை சேர்ந்த வேற யாராவது அது இன்னொரு கட்சியில் பங்கு பெற்றுட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க புதிய தமிழகத்துக்கு பங்கு இல்லை என்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் எந்தெந்த காலத்துக்கும் வர முடியாத நிலைமையில் வச்சிருக்காங்க. புதிய தமிழகம் கட்சி அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்றால் அதற்கு தேவேந்திர குல வேளாளர்கள் ஒட்டுமொத்தமாக சிந்திச்சு செயல்படணும். ஏதோ சின்ன சின்ன அமைப்புகளை வைத்துக்கொண்டு சிறு அங்கே இங்கே கொடி பிடித்து ஆடிக்கொண்டு ஏதோ ஜாதியாக இருந்து விடலாம், அது மட்டும் நிரந்தரமாக இருந்து விடும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இன்னொரு கூட்டமும் இருக்குது, ஜாதியெல்லாம் வேண்டாம், நாம் வந்து பெரிய முற்போக்கு அரசியல் பேசுவோம், அந்த தேசியம் இந்த தேசியம் எல்லாம் பேசிக்கொண்டு போகிற கூட்டமும் இருக்கு. அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், நாம் ஒன்றும் இந்த ஜாதியை வேண்டும் என்று விரும்பி இந்த ஜாதி இந்த ஜாதி என்று பேச வரல. ஐம்பது வருடம் முன்பு மருத்துவர் படிச்சிருக்கிறார் டாக்டர் ஐயா. இன்னைக்கும் என் ஜாதி என்று பிடிக்க வேண்டும் என்றால் இந்த மக் ஜாதியால் ஒடுக்குமுறை உள்ளாக்கி ஜாதியால் அதிகாரத்தை மீற மறுக்கப்பட்ட மக்களுக்கு ஜாதியா ஒன்று திரண்டுதான் அந்த அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும். ஜாதி தான் நம்மளுடைய கடைசி சோசியல் செக்யூரிட்டி, அதுதான் நம்மளுக்கு இருக்கிற கடைசி பாதுகாப்பு. ஜாதியா திரண்டு மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் தமிழராக நின்று பார்த்துட்டோம், நம்மளை வஞ்சிக்கிறது வேற தமிழ் ஜாதி தான், தெலுங்குன்னு ஒன்றும் கிடையாது. நம்ம திராவிடனாவும் இருந்துட்டோம், திமுகவும் திராவிடமும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது நம்ம ஆட்கள் தானே, நம்ம முன்னோர்கள் தானே. ஆனா இன்னைக்கு அந்த திமுக ஏதோ ஒரு குடும்பத்திற்கு ஆட்சி ஆயிடுச்சு. அவர்கள் பேசுற சமூக நீதியும் கிடையாது, அவர்கள் பேசுற திராவிடமும் கிடையாது, அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு உண்டான ஒரு ஆட்சி ஆயிடுச்சு. அந்த நிலை மாற வேண்டும். புதிய தமிழகம் கட்சி, நீங்கள் எல்லாம் புதிய தமிழகம் கட்சியாக உங்களே அடையாளப்படுத்திக்கணும். ஒவ்வொருத்தரும் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? புதிய தமிழகம், புதிய தமிழகம் கட்சி என்று தங்களை அடையாளப்படுத்திக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் டாக்டர் ஐயா தான் தலைமை என்று அடையாளப்படுத்தி கொண்டால் மட்டும்தான் அந்த நிலை மாறும். அந்த நிலை மாறுவதற்கு இன்றிலிருந்து உறுதி ஏற்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு தேவேந்திர குல இளைஞராலும் இளைஞரும் அடுத்த தலைமுறை இப்படிதான் இருக்க வேண்டும் என்று உறுதி ஏற்க வேண்டியது. இறுதியாக நம்ம வந்து இத்தனை பேசும்போது நம்மளுடைய முன்பு பேசியதை சொன்னது போல முன்பு சங்கர் குரு அவர்கள் பேசினார். நம்ம தேர்தலில் நிற்கும் போது வழக்கமாக நம்மளுக்கு உறவுக்காரர்கள் வருவாங்க, இவர் இந்த ஜாதி இந்த ஜாதியெல்லாம் போடக்கூடாது என்று ஒரு கூட்டம் வரும். இந்த ஜாதி கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த ஜாதி புதிய தமிழகம் கட்சியெல்லாம் இந்த ஜாதிக்காரங்க ஓட்டு போடக்கூடாது என்று ஜாதியை கையில் தூக்கிட்டு வருவாங்க. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, தென் திருநெல்வேலியில் நான் பேசுனது மாதிரி தான். அவங்க ஒரு ஆயுதம் எடுத்தால் அதே ஆயுதத்தை நம்மளும் எடுக்க வேண்டியது இருக்கும். அது நீ எந்த ஆயுதமாக இருந்தாலும் அதை விட பெரிய ஆயுதம் நாங்கள் எடுப்போம்.
நீ ஏதோ நாங்க நிக்கிற தொகுதியில வந்து புதிய தமிழகத்தை தோக்கடிப்போம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராம்நாட்டில் நடந்த மாதிரியும் நெல்லையில் நடந்த மாதிரியும் தேனியில் நடந்த மாதிரியும் உங்களுக்கு பாடம் புகட்டப்படும். இது ஒன்றும் அவர்கள் மத்தியில் வெறுப்புணர்வு உண்டாக்குறதுக்காக பேசுறது கிடையாது. அவர்கள் மாற வேண்டும், திருந்த வேண்டும் என்பதற்காக பேசுவது. ஏன்னா இப்போ நாங்கள் சொல்லணும், புதிய தமிழன் கட்சி போய் பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மக்கள் எல்லாம் அந்த விஷயத்துல தெளிவாயிட்டாங்க. தெளிவாயிட்டீங்கல்ல? நீ எங்களுக்கு எதிராக அந்த ஆயுதத்தை கையில் எடுத்தா, நீ எந்த கூட்டணியா இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன சாயம் பூசிட்டு வந்தாலும் உனக்கு அதே ஆயுதத்தோட பதிலடி கொடுக்கப்படும். அதனால நீங்க அதை விட்டுருங்க. மற்றபடி இது தேர்தலுக்கு நெருங்கிய காலத்தில் இருக்கிறனால எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, புதிய தமிழன் கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கும், என்ன தேர்தல் நிலைப்பாடு என்றெல்லாம். அதெல்லாம் டாக்டர் ஐயா அவர்கள் அறிவிப்பார். நான் சொல்லிக் கொள்வது, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு, தமிழகத்தில் யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சி நிரந்தரமாக அடுத்த நூறு வருடத்துக்கு தொடரும் என்ற ஒரு மிதப்பில் இருப்பார்கள். அது எல்லா காலத்திலும் அந்த மிதப்பு வந்து அவர்களை அடித்து அடுத்த பதினைந்து வருடத்துக்கு கூப்புழுக்கார வைக்கிற மிதப்பாக தான் இருக்கும். இந்த முறையும் அப்படி ஆகிவிடும். அதை உணர்ந்து செயல்படுங்கள் என்பதுதான். இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் ஏதோ புதிய தமிழன் கட்சி இல்லாமல் அவர்கள் கூட்டு அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்காமல் நீங்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற மிதப்பில் இருந்தால் நீங்கள் ஆட்சியில் இருந்தவர்களாகவே முன் நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள் என்பதையும் கூறிக்கொண்டு, புதிய தமிழன் கட்சி வெல்லும், புதிய தமிழன் கட்சி வெல்லும், புதிய தமிழன் கட்சி வெல்லும் என்று கூறிக்கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பாக பல பேர் உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் டாக்டர் அவர்கள் நன்றி சொல்வார். என்னோட சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி. வந்த வர வரவேற்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.